அது மட்டுமல்ல, வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரங்கள், ஆள் கடத்தல், இதெல்லாம் சர்வசாதாரணமாக இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலம் என்று சொன்னால் tamilnadu தான் நம்ம நிச்சயமா சொல்லி ஆக வேண்டும். நேற்றைக்கு கூட திருவொற்றியூர்ல ஒரு மூதாட்டி, ஒரு இல்லத்தரசி ஒரு நகைக்காக படுகொலை செய்யப்பட்ட அந்த கொடூர கொலையை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போல ஊடகங்கள், பத்திரிகை ஊடகங்களை பார்த்தாலும் சரி, பத்திரிகை திருப்பினாலும் சரி, கொலை, நான் சொன்ன இந்த சம்பவங்கள் எல்லாம் தினந்தோறும் எப்படி ஒரு தங்கத்தினுடைய விலை இந்த மார்க்கெட்ல இந்த ரேட்டு மாதிரி டெய்லியும் பார்த்தீங்கன்னா இதை போற ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிற நிலைமை தினந்தோறும் பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகின்றது. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிச்ச கதையா ஒரு உயிரை காக்கின்ற ஒரு புனிதமான அந்த மருத்துவ தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற மருத்துவர்கள், அவர்கள் மீதான தாக்குதல்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது எந்த நிலையிலும். ஏனென்று சொன்னால் ஒரு உயிரை காக்கின்ற மருத்துவருக்கே அவருடைய உயிருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் இதை எங்கே போய் சொல்வது? இப்படிப்பட்ட நிலைமை tamilnadu டிலே இன்றைக்கு இருக்கின்றது. அது குறிப்பாக இந்த கிண்டி அரசினர் மருத்துவமனையிலே மெடிக்கல் ஆன்காலஜிஸ்டாக பணியாற்றுகின்ற திரு பாலாஜி அவர்கள் இன்றைக்கு ஒரு கத்தி குத்துக்கு ஆளாகி இன்றைக்கு அவர் மருத்துவமனையில், இதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையை பார்க்கும்போது நிச்சயமாக மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படுகிறது என்பது tamilnadu மக்களும் சரி, எங்களுடைய உணர்வும் சரி, அதே போன்று கழக பொதுச்செயலாளர் அவர்கள் உடனடியாக அதை பார்த்துவிட்டு நீங்களெல்லாம் போய் சென்று அவருக்கு ஆறுதல் கூறி எப்போதும் உங்கள் மருத்துவர்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்ற அந்த தைரியத்தை சொல்லி வர சொன்னார்கள். எனவே அந்த ஒரு அடிப்படையிலே நாம் போய் பார்த்தபோது அந்த நடைபெற்ற அந்த சம்பவத்தை கேட்டோம். அந்த தாக்குதல் செய்தவன், அதாவது கத்தியால குத்தியவன், அவன் வரானா, அவனையே அவன் செக் பண்ணல. நீங்க முதல்ல ஆயுதத்தோட ஒரு ஹாஸ்பிட்டல்ல வர முடியுமா? ஆயுதத்தோட வர முடியுமா ஹாஸ்பிட்டல்ல? ஆயுதத்தோட மருத்துவமனையில வராப்புல. அதன் பிறகு மருத்துவர் இருக்கின்ற அறைக்கு போறார். அங்க போய் உள்ள போய் அவரை போய் கண்ணாபின்னா என்று அந்த ஆயுதத்தை கொண்டு வெட்டுறார் அவரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய அந்த நிலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க நிலை. நான் சொல்றேன், மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா, அதாவது MCI, அதை பொறுத்தவரை பல்வேறு விதிமுறைகள் எல்லாம் வகுத்திருக்குது. ஒரு மருத்துவமனையில ஒரு மருத்துவர்களுக்கும் சரி, மருத்துவத்துறை சார்ந்த பணியாளர்கள், குறிப்பாக செவிலியர்கள், அதே போன்ற பல்வேறு வகையில வேலை செய்யறவங்க, அவங்களுடைய அந்த வேலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்ற அந்த விதிமுறைகள் எல்லாம் வந்து தெளிவாக வகுத்து கொடுத்திருக்கிற நிலையில இந்த விடியாத இந்த ஸ்டாலின் அரசாங்கம் என்ன நடவடிக்கை அதன் மீது எடுத்தது? ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. விளைவு என்ன? இன்னைக்கு யார் உயிர் போனால் என்ன, யார் குத்துப்பட்டாலும் என்ன, வக்கீலுக்கு பாதுகாப்பு இல்லை, பொறியாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு எல்லோருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு தமிழ்நாட்டிலும் சரி, ஒரு உலகம் முழுவதும் வாழுகின்ற எந்த குடிமகனாக இருந்தாலும் சரி, இந்திய குடிமகனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற குடிமகன் என்ன எதிர்பார்ப்பான்? ரெண்டு விஷயம் எதிர்பார்ப்பான். ஒன்னு, அடிப்படை கட்டமைப்பு வசதி அந்த அரசாங்கம் ஏற்படுத்தணும், அதுல ஃபெயிலியர். இன்னொன்னு, ஒரு சட்டம் ஒழுங்கு, போயிட்டு நிம்மதியா வீட்டுக்கு திரும்பி வர முன் அந்த அளவுக்கு ஒரு சட்ட ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய உயிருக்கு உடைமைக்கு ஒரு பாதுகாப்பை உத்தரவாதத்தை அளிப்பதுதான் ஒரு அரசாங்கத்துடைய பிரதான கடமையா இருக்கணும். ஆனா அதுல டோட்டல் ஃபெயிலியர் இந்த கவர்மெண்ட், யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. விளைவு பாருங்க, இன்னைக்கு உயிரை காக்கின்ற மருத்துவரை இன்னைக்கு தாக்குதலுக்குள்ளாகி, இன்னைக்கு கத்தி குத்துக்கு ஆளாகி இன்றைக்கு மருத்துவமனையில் இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கருணாநிதி பேரை வச்சா போதுமா? இந்த நூற்றாண்டு விழா கருணாநிதி பேர்ல வச்சிருக்கீங்க நீங்க. பேரை வைக்கிறது மட்டும்தான் ஸ்டாலினுடைய வேலை. எங்க போனாலும் ஒரு கருணாநிதி பேரை வைக்கிறது, ஒரு சிலையை வைக்கிறது, ஒரு மாலையை போடுறது. ஆனா விதிகள் படி முழுமையான அளவுக்கு சட்டத்தின்படி பாதுகாப்பு வழங்கப்படுதா என்றால் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வழங்கவில்லை. எனவே அதனுடைய உச்சக்கட்டமாக இன்றைக்கு மருத்துவர் மீதான தாக்குதலை நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது. எதிர்காலத்தில் இது போன்ற தாக்குதல்கள் மருத்துவர் மீது வராத வண்ணம் முழுமையான அளவிற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஆனால் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் அது செய்யுமா என்றால் நிச்சயமாக அது செய்யாது. எனவே இன்றைக்கு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற வகையில தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு எல்லோரும் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு நிலைமையில இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த வகையில் என்னுடைய கண்டனத்தை முழுமையாக இந்த அரசாங்கம் தெரிவித்து, மருத்துவர் விரைவிலே குணம் பெற்று அவர் வந்து திரும்ப வேண்டும், பழையபடி அவர் வந்து மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்ற வகையிலே அவர் இடத்துல சொல்லி அவருக்கு தைரியம் எல்லாம் சொல்லி வந்திருக்கிறோம். ஏன்னா மீதி விவரங்களை நம்முடைய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது அவர் கூறியது குறித்து அந்த கருத்துக்களை சொல்வார்கள்.
பாதிக்கப்பட்ட மருத்துவரை நேரடியாக அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவருடைய உடனடியாக போய் பார்த்து நீங்க முதல்ல மருத்துவருக்கு தைரியம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்க எல்லோருமாக நாங்கள் வந்து அங்கே தைரியம் சொன்னோம். அண்ணன் அவர்கள் சொன்னது போல, அண்ணன் jayakumar அவர்கள் சொன்னது போல, அவர் பார்த்தீங்கன்னா கடுமையான காயம். அவர் வந்து பொதுவாக நீங்க நல்லா இருக்காருன்னு இப்ப வந்து அமைச்சர் சொல்லிட்டு போறாரு. நான் கேட்டேன் எத்தனை இடத்துல காயம்னு கேட்டேன், அவருடைய கழுத்துல காயம் ஏற்பட்டிருக்கிறது, அதனுடைய தலையில 2-3 இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கிறது, அதே போல காதுல இயர் லோப்ல காயம் இருக்கு. எல்லா இடத்துலயும் மல்டிபிள் சூச்சர்ஸ் போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலயும் சூச்சர் போட்டிருக்காங்க.
ஏற்கனவே இந்த மருத்துவர் எனக்கு நன்றாக தெரியும், ஒரு துறையில மூத்தவர் தான், ஹெச்ஓடி மெடிக்கல் ஆன்காலஜியில் புற்றுநோயினுடைய மூத்த மருத்துவர். அது மட்டுமல்லாமல் அவர் ஏற்கனவே சிகிச்சை பெற்றிருக்கிறார். ஏற்பட்டிருக்கிறது. அதே போல காதுல இயர் லோப்ல காயம் இருக்கு. எல்லா இடத்துலயும் மல்டிபிள் சூச்சர்ஸ் போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலயும் சூச்சர் போட்டுக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மருத்துவர் எனக்கு நன்றாக தெரியும், ஒரு துறையில மூத்த அவர் தான், ஹெச்ஓடி மெடிக்கல் ஆன்காலஜியில் புற்றுநோயினுடைய மூத்த மருத்துவர். அது மட்டுமல்லாமல் அவர் ஏற்கனவே இருதய சிகிச்சை பெற்றிருக்கிறாரு. இன்னொன்னு பேஸ்மேக்கர் பொருத்திய மருத்துவர். அவரை வந்து ஒரு கொடூர தாக்குதல் இங்க எப்படி ஒரு மருத்துவமனையில் நடந்ததுதான் எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இன்னொன்னு it's very well பிளான்டுங்க. அதாவது இது ஏதோ எத்தேச்சையாக ஒரு நடந்த ஒரு வாக்குவாதத்திலேயோ ஒரு எத்தேச்சையாக நடந்த ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நடக்கல. இது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை தாக்குதலாக தான் இதை பார்க்கிறோம். அது மருத்துவமனை வளாகத்துக்குள்ள நடந்திருக்கிறதா எப்படின்றத கேட்கிறோம். அது திட்டமிட்ட கொலை தாக்குதல்னா கத்தி அவர் எடுத்துட்டு வந்து மறைச்சு வச்சிருந்து ரூம்குள்ள போய் ஒரு மருத்துவரை தள்ளி அது உள்ளார வந்து பல தாக்குதல் நடத்தி பல இடங்கள்ல காயம்பட்டு இப்ப எல்லா இடங்களையும் சூச்சர் போட்டுக்கிறாரு. ஸ்டேபிளா இருக்காரு. இருந்தாலும் கூட அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு. மிகப்பெரிய கண்டனத்தை அண்ணன் பொதுச் செயலாளர் சார்பில் இதை தெரிவிச்சுக்கிறோம். இது முதல் சம்பவம் இல்லைங்க. இப்ப கடந்த வாரம் நவம்பர் 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ESI மருத்துவமனையில மருத்துவர் முத்துக்கார்த்திகேயன் வரைக்கும் மணப்பாறையில் இருந்த டாக்டர், அவரை வந்து 5 பேர் சேர்ந்து அவங்க அசால்ட் பண்ணிக்கிறாங்க. அப்ப இதுல அண்ணன் சொன்னது போல இப்ப சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல சீரழிஞ்சிருக்குன்னா இப்ப இந்த கொலை சம்பவங்கள் இல்ல கொடூர குற்ற சம்பவங்கள் அல்லது தாக்குதல் வந்து ஏதோ ரோட்ல மட்டும் நடக்கலீங்க. ரோட்டை தாண்டி இப்ப மருத்துவமனை வளாகத்துல உயிரை பாதுகாக்கக்கூடிய மருத்துவருக்கே இது நடந்திருக்குன்னா இது பெரிய ஒரு வெட்கக்கேடான செய்தியா தான் இந்த கருத்தை நாங்க பதிக்கிறோம். ஏன்னா இப்ப நீங்களே பாத்தீங்க எவ்வளவு ரத்தம் அங்க சிந்தி இருக்குன்னு பாருங்க. அதாவது இப்ப நோயாளி தான் ரத்தத்தோட ரத்த வெள்ளத்துல கிடப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனா உயிர் காக்கிற மருத்துவரே இந்த மருத்துவமனையில வந்து ரத்த வெள்ளத்துல கிடக்கிற இந்த செய்தியை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் பாக்குறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்பிலாக பொதுச்செயலாளர் சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அந்த மருத்துவருக்கு மன வலிமையை கொடுத்துக்கிறோம். அவர்கிட்ட பேசிட்டு வந்தோம், இன்டராக்ட் பண்ணிட்டு வந்தோம். அவரும் சொன்னாரு, பொதுச்செயலாளர் சார்பில் நீங்க தைரியமா இருங்க உங்க அப்படின்ற அந்த கருத்தை சொல்லிட்டு வந்துக்கிறோம். அரசு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது. இந்த ஒரு சம்பவத்துல உடனே ஒரு அரெஸ்ட் காமிப்பாங்க, அதெல்லாம் இங்க நிகழ்வு. அப்ப இந்த சம்பவங்கள் வந்து தொடருது. அதான் நாங்க என்னுடைய கேள்வி. அண்ணதான் அழகா சொல்லிட்டாங்க, இந்த சம்பவங்கள் தொடருது. இந்த தொடர் சம்பவம் வந்து ஏதோ ஒரு புறநகர்ல கிராமத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனையில அது நடக்கல. இந்த சென்னை கார்பரேஷன்ல சிட்டியில தமிழ்நாட்டுடைய தலைநகராணி மருத்துவ தலைநகரம் வேற சொன்னோம். இப்ப தலைநகரில் இருக்கக்கூடிய மைய மருத்துவமனையிலேயே ஒரு காவல்துறையால பாதுகாப்பு கொடுக்க முடியும்னா அது காவல்துறை என்ன செய்யுது, காவல்துறைக்கு பொறுப்பேற்றக்கூடிய முதலமைச்சர் என்ன செய்கிறாரு? இப்ப இதை விட நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் தான். இந்த அரசின் மீதும் இங்க வருகை தந்திருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் மீது இந்த மருத்துவருக்கு நம்பிக்கை இருந்தால் அவர்கள் ஏன் சுகாதாரத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சரும் வந்து சென்றதற்கு பிறகு இப்ப சாலையில் அமர்ந்து போராட்டம் பண்றாங்க? இதுதான் என்னுடைய ஒரே கேள்வி.
அப்ப இந்த சாலையில் அமர்ந்திருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்களுக்கு இந்த அரசின் மீதும் நம்பிக்கை இல்லை, இந்த நிர்வாகத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை, துணை முதலமைச்சர் மருத்துவத்துறை அமைச்சர் மீது நம்பிக்கை இல்லாத தரையில் உட்கார்ந்துருக்கிறாங்க.
இந்த ஹெச்பி ஆக்ட் வேணும்னு கேக்குறாங்க சார்.
இதை விட நான் என்ன சொல்ல முடியும்?
ஆக்ட் வேணும்னு கேக்குறாங்க.
அவங்க நீங்க இப்ப ஹெச்பி ஆக்ட் வேணும்னு கேக்குறாங்க, மருத்துவ பாதுகாப்பு சட்டம், அந்த மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் வேணும்னு கேக்குறாங்க. நீங்க வைக்கக்கூடிய அந்த இது வந்து ரீசனபிளா நீங்க சொல்றீங்க. கடந்த அதிமுக ஆட்சியில இது ஏன் நிறைவேற்றப்படல?
இல்ல இல்லைங்க, அதாவதுங்க கடந்த அதிமுக ஆட்சியில் இது மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா? அதாவது ஒரு இடங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு எங்கேயா ஒருத்தர் அது மாதிரி சம்பவமே நடைபெறல. நான் தான் சொல்றேன், இப்ப இந்த ஆட்சியில தான், திமுக ஆட்சியில தான் நடு ரோட்லயும் இது மாதிரி வெறி தாக்குதல், கொலை வெறி தாக்குதல் நடக்குது, வீட்டுக்குள்ளாரையும் நடக்குது, மாணவர்கள் மேலேயும் நடக்குது, பெண்கள் மேல நடக்குது, காவல்துறை மேலே நடக்குது, இப்ப உயிர் காக்கக்கூடிய மருத்துவர்கள் மீதே நடக்குது. இப்ப இன்னைக்கு நடந்திருக்கு, போன வாரம் நடந்திருக்கு. அட்லீஸ்ட் போன வாரம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த நாங்க அது கடுமையான கண்டனத்தை பொதுச் செயலர் தெரிவிச்சாரு. இப்ப நாங்கெல்லாம் ட்விட்டு போட்டோம், அண்ணன் தொடர்ந்து பேசுறாங்க, பொதுச் செயலர் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்னு சொல்றாரு. இப்ப சொன்னதுக்கு அப்புறமா கடந்த சம்பவத்திற்கு பிறகாவது இந்த அரசு விழித்திருந்தால், முழித்திருந்தால் இந்த திட்டமிட்ட சம்பவம் நடந்திருக்காது. யதார்த்தமா நடக்கிறதுன்றது வேற. உங்களுக்கு எனக்கும் ஒரு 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 ஆர்குமெண்ட் நடந்து ஒரு லேச தள்ளி விடுறதுன்றது வேற. இது உள்ள வந்து கத்தி எடுத்து அண்ணன் சொன்னது போல ஆயுதம் எப்படி வந்தது என்று அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் கேள்வி எழுப்பினார். அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு வந்து உள்ள கதவை சாத்தி கொலை விதை தாக்குறது மல்டிபிள் சூச்சர்ஸ், அதான் உங்களுக்கு சொல்றோம். சோ திட்டமிட்ட தாக்குதல் நடத்துறப்ப இதை வந்து நிர்வாகம் கண்காணிக்கணும். ஒட்டுமொத்தமாக சிஸ்டம் ஃபெயிலியர், அவ்வளவுதான். இதுதான் பதில்.
இப்போ மருத்துவத்துறை அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. நீங்க கேள்வி கேட்கீங்க, இந்த மாதிரி வந்து காவல்துறை என்ன செய்யணும், அப்போ என்ன ஒரு பொறுப்பு அமைச்சர் சொல்லணும்? எல்லா வித நடவடிக்கையும் நிச்சயமா எடுக்கிறோம், காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றதா ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் சொல்ற பதில். ஆனா என்ன சொல்றாரு, ஒவ்வொருத்தருக்கும் போலீஸ் பாதுகாப்பு நாங்க கொடுக்க முடியாது சொல்லி எப்படிப்பட்ட வந்து ஒரு பொறுப்பான அமைச்சர் ஒரு பொறுப்பற்ற முறையில ஒரு பொறுப்பில்லாத வகையில இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்க டெங்கு வந்து 20,000 பேர் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு 8 பேர் செத்துருக்காங்க. இதுக்கு வந்து admk கம்பேர் பண்றாரு. admk ஆட்சியில் என்ன இப்ப என்ன புள்ளி உரமா நாங்க கேட்டோம், மக்கள் புள்ளி உரத்தை கேட்டாங்க. இப்ப ஆட்சியில நீங்க இருக்கிறீங்க, டெங்கை கண்ட்ரோல் பண்றதுனா 8,000 பேர் எங்க ஆட்சியில டெங்கு பாய்ச்சாங்க.
சொன்ன விவாதத்துக்கு வந்துட்டு
அதுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, முன்னேற்பாடு நடவடிக்கை, விழிப்புணர்வு ப்ரோக்ராமு எல்லாம் அன்னைக்கு வந்து அவர் அன்னைக்கு பொதுச்சாளுடைய உத்தரவு பெற்று சிஎம் அது உத்தரவு பெற்று அமைச்சரை பொறுத்தவரை விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நடத்தி அவ்வளவு தூரம் பண்ணி ஒரு இம்பாக்டா எல்லாமே வந்து இன்டாக்டா எல்லாம் நடந்தது. ஆனா இன்னைக்கு நடக்குதா? இன்னைக்கு அது மாதிரி இன்னைக்கு 20,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 8 பேர் செத்துருக்காங்க. கூட என்ன சொல்றாரு, துறை சுப்பிரமணியம் சீரழிக்க வேணாம். தயவு கூர்ந்து முதலமைச்சருக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறோம்னா, தயவுசெய்து இவரை வந்து நீக்கிட்டு உங்களுடைய உதவியாளராக வச்சுக்கிட்டு நடைபயணத்துல சாயந்தரத்துல கூப்பிட்டுன்னு போனா மருத்துவத்துறையாவது உருப்படும். அதை முதல்ல செய்யுங்க. ஏன்னா மருத்துவத்துறையில வந்து ஒரு உயிர் காக்கும் துறை, மருந்து இல்லை, டாக்டர் இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் பாத்தீங்கன்னா 100% அளவுக்கு எங்களுடைய மருத்துவமனை வந்து டாக்டருங்க, நர்சஸ் எல்லாம் பணியாளர் இருந்தாங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 40% இருக்காங்க, 60% பேர் இல்லை. எப்படி உயிர் காக்க முடியும்? ஆனா வாய் கூசாம போய் சொல்றது, மக்களை ஏளனமா பேசுறது. அங்க பார்த்தா ஏடிஎம்கேல 8,000னா நாங்க 20,000. இதுல என்ன தப்பு இருக்கு? ஏடிஎம்கேல 16 பேர் செத்தாங்கன்னா இங்க 8 பேர் செத்தாங்க. புள்ளி உரமா நாங்க கேட்கிறோம், ஒருத்தர் கூட.